கடவுள் ஐயப்பன்.
ஏய்,
ஏ என்னண்ணே
ஐயப்பன் கடவுள் தான், அது எனக்கு தெரியும்.
ஐயப்பன் கடவுள் இல்லைன்னு சொல்லலாவே, கடவுள்னு சொல்றேன்.
கடவுள் எனக்கு நான் கேட்டதுக்கு ஐயப்பனே உள்ள இருக்கிற
எல்லாத்தையும் இழுத்து தானே சொல்லணும். இப்ப நாடகம் போட்டாங்க, அவங்க ரெண்டு வாரமா போட்டாங்க.
பாஞ்சா திருப்பணம் வர முடியும்?
எத்தனை பேர் கத்துக்கா அத்தனை மக்களையும் கூப்பிட்டு நாடகம் போட்டாங்க.
விடிஞ்சிரும்.
திருப்பூணம் வர்றது எப்படி வர முடியும்? நேரம் வர முடியுமா? அப்படி ரிங் ரோடு போய் காரியாவட்டி, கல்லுப்பட்டி, கற்காப்பட்டி, அத்தம்பட்டி, பித்தம்பட்டி, தவளுப்பட்டி, பாம்பாட்டி, வையம்பட்டி, தென்னம்பட்டி, ஓடப்பட்டி, மேலப்பட்டி, ஆவத்தரம்பட்டி, அரசவட்டி, எர்ணாம்பட்டி, சவடரொட்டி, வளைய வெட்டி, கொல்லரம்பட்டி, கோடாய் வெட்டி, ஆண்டி வட்டி, உசுரம்பட்டி, மங்கப்பட்டி, சிந்து வட்டி, புளுத்தி பட்டி,
டேய், நான் என்ன கேள்வி
புலி தீ புலி தீப்பட்டிட்டாங்க.
என்னையா கேள்வி கேட்டு நீ என்னையா என்னென்னமோ பட்டிய சொல்லிக்கிட்டு.
இத்தனை ஊரும் சுத்தி தானே.
அப்படித்தானே சொல்ல முடியும்?
ஆ சரி, ஐயப்பன்
திருப்புவனத்துக்கு மட்டாரம் தவி வர முடியாது.
ஐய ஐயப்பன் இருக்காரு.
உலகத்திலே மூத்த கடவுள் எந்த கடவுள்?
ஆ
ஐயப்பனை பத்தி இப்ப பேசக்கூடாது. ஐயப்பனை பத்தி நீங்களும் பேசக்கூடாது, நீயும் பேசக்கூடாது.
ஏன்
ஐயப்பனை கார்த்திகை மாசம் தான் பேசணும்.
என்ன சாமிக்குன்னு ஒவ்வொரு மாசத்தை தனியா ஒதுக்கு.
Tamil கடவுள் என்று சொன்னால் என்ன ஏத்தது?
அதே நான் என்னையா கேட்கிறேன், நீ என்னையா Tamil கடவுள் இருக்கிற?
நீங்க கேட்கிற கேள்வி கேட்கிற கேட்கிற கேள்வி பதில் சொல்ல.
ஏ நான் கே ஏ என்னையா கேள்வியே புரி. சரி வாய சொல்லுங்க, நான் பேசுறேன் சொல்லுங்க.
கடலை பருப்பு ரெண்டு ரூபாய்க்கு கொடுப்பா.
உலகத்திலே
மூத்த கடவுள் இவர் தான் முதல் கடவுள் அப்படின்னு.
விநாயக பெருமான்,
அது முழு முதற் கடவுள். நான் கேட்டது உலகத்தின் மூத்த கடவுள்.
விநாயகருடைய அண்ணே, சரிதானே?
ஏய் இங்க வா, விநாயகருக்கு அண்ணன் யாரு சொல்லு?
முருகனுக்கு அண்ணன் விநாயகர், விநாயகருக்கு அண்ணன் யாரு?
யாரு?
தொந்தி.
உங்க ரெண்டு பேரும் செவ்வி அக்கா போறேன். விநாயகருக்கு அங்கிற அண்ணன் இருக்கேன் உங்க ஊர்ல. இங்க வா, நீ வா. விநாயகருக்கு அண்ணன் யாரு?
விநாயகருக்கு அண்ணன் இல்லை, நம்மளுக்கெல்லாம் அண்ணனா வழங்கக்கூடிய
எப்படி சமாளிக்கிறாங்க பாருங்கய்யா. உலகத்தின் மூத்த கடவுள் சிவபெருமான் எங்கேயா இருக்காரு?
விநாயகருக்கு அண்ணன் இருக்காரா இல்லையா? அவங்க சித்திமையா அவருக்கு என்ன வேணும்?
ஏ
அண்ணன் தானே வேணும்.
சரி, விநாயகருக்கு சித்தி யாரு?
அண்ணே, இந்த கேள்விக்கு நான் பதில் சொல்ல வந்தேன், ஒரு வேம்புக்குன்னே பண்றாப்புல.
என்ன நீ
விநாயகருடைய தந்தை சிவபெருமான் என்று நான் சொல்ல வந்தேன்.
அதுக்குள்ள சொல்லிட்டீங்களே, எனக்கு என்ன தெரியாதா? இல்ல சிவபெருமான் இந்த உலகத்திலேயே மூத்த கடவுள் சிவபெருமான் எனக்கு தான் தெரியாதா?
அப்புறம் ஏன் ஐயப்பனே
இல்ல என் தம்பிக்கு தான் தெரியாதா? இல்ல இங்க உள்ள அத்தனை பேருக்கும் தெரியாதா? தெரியா தெரியாதா?
இப்ப தெரியாதுன்றியா?
சாமி
ஆதியும் அந்தமும் இல்லாத நாயகன். நான் கேள்வி ஒவ்வொன்னா கேட்டு பூராத்துக்கு நான் பதில் சொல்றீங்க.
சொல்லும்
ஒண்ணு ஒண்ணா ஒண்ணு ஒண்ணா ஒண்ணு ஒண்ணா புட்டு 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 வைக்கிறேன்.
உங்க மேல எனக்கு அவ்வளவு கடுப்பு இருக்கையா? வர்ற நாரதர்களோட பூரா ஏட்டிக்கு புட்டியா? ஏ
அடுப்பு இருந்தா வேற அடுப்புல திணிப்பான்.
ஏதாவது ஏட்டிக்கு புட்டியா பதில் சொல்றது? ஆதி மந்தம் இல்லாத நாயகன். ஆதினா என்ன? தொடக்கம், மந்தம்னா முடிவு. சிவனுக்கு இதுதான் தொடக்கம், இதுதான் முடிவுன்னு யாருக்கு தெரியாது? சிவனுக்கு அப்பா அம்மா இருக்காங்களா?
இருக்காங்க.
இருக்காரா? யாரு?
பொம்பளை ஆம்பளை.
ஏய் இப்ப என்ன சொன்னேன்? தொடக்கமும் கிடையாது, முடிவும் கிடையாது. பராபரத்திலே பரம், பரத்திலே
சிவன், சிவத்திலே சக்தி, சக்தியிலே சதாசிவன்
இப்படி பேசு, இப்படி பேசு, நான் ஏத்துக்கிறேன்.
பேசுவான்.
சரி, அவருடைய முத பிள்ளை யாருன்னு சொன்னீங்க? விநாயகர்.
விநாயகர்
விநாயகருக்கு ஏன் அருகம்புல் மாலை போடுறோம்? சாதாரண கேள்விதான், ஒவ்வொன்றா தொட்டு வர்றேன்னு சொல்லு. விநாயகருக்கு ஏன் அருகம்புல் மாலை போடுறோம்?
நல்ல கேள்வி. ரோசாப்பு மாலை தொடுத்து போடலாம் விநாயகருக்கு, கதம்பம் போடலாம். ஆனால் விநாயகப் பெருமானுக்கு அதிகாலையிலே பூசாரியப்பட்டவர் அந்த விநாயகர் சிலையிலே நன்கு தண்ணீரை ஊற்றி அலசி பொங்க பானையிலே பொங்க வைத்து
இன்னைக்கு சொல்ல மாட்டாங்க.
பொங்கச்சோறு வெந்துகின்ற பொழுது ஏலக்காய், மண்டவெல்லம் இதை போட்டு பொங்க கிண்டி எத்தனை மாலைகள் இருக்கலாம், அத்தனை மாலைகளை விட்டு ஏன் விநாயகப் பெருமானுக்கு அருகம்புல் மாலை? நல்ல கேள்வி.
நல்ல.